தினமும் தான் விடியுது. ஆனா அந்த ஞாயிற்றுக்கிழமை விடிஞ்சா மட்டும் அது ஒரு புத்துணர்ச்சியா இருக்குமா? அது நல்லா இருக்கு.
இல்ல
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. எதுக்கு இப்ப காய்கறி நறுக்கிட்டு இருக்கீங்க?
ஏண்டா என்ன சாப்பிட வேணாமா உனக்கு மதிய சாப்பாட்டுக்கு?
சரி சரி செய்யுங்க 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 செய்யுங்க.
ஏத்தா அதை நறுக்கிறீங்களா?
அதை பண்ணிடுறேன், அந்த அது பண்ணிரு, இதை எடுத்து போட்டுரு, இதுல போட்டு கொதிக்க விடு, அதை பண்ணு, இதுல எடுத்து போடு.
ஆ ஆ சரிங்க.
வாங்க. ஏண்டா பறக்குற பறக்கா வெட்டி மாதிரி சமைச்சுக்கிறோம்டா, இருடா.
இல்லம்மா, ஒரு மணி ஒன்றரையாவது மணி.
சமைக்க வேணாமா? அப்ப வேகாம கறி அப்படியே திம்பியா நீ?
சரி, என்னத்த கறியை டைனோசர் கறியா போட்டு வேக வைக்கிறீங்க? வேகாம கிடக்க விசில் விட்டு வேக வைக்கிறதுக்கு இல்ல இல்ல வை வை வை.
அப்ப அப்படியே தின்னுந்தா.
என்ன இன்னும் கிண்டிக்கிட்டே இருக்கீங்க?
ஏண்டா சமைச்சு முடிக்க வேணாமா?
என்னம்மா சமைக்கிறது? காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே காலையில இருந்து சமைக்கிறீங்க, சமைச்சுக்கிட்டே இருக்கீங்க, கிண்டிக்கிட்டே இருக்கீங்க. மணி 2 ஆகுது, எப்ப சாப்பாடு?
போடா, அந்த எடுத்துட்டு வரோம்டா, போடா.
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இவங்க என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. என்னத்தை சமைக்கிறீங்க அப்படி நீங்க போட்டு புரியல எனக்கு.
டா எடுத்துட்டு வரோம்டா, டா எடுத்துட்டு வர்றோம்டா, போடா. கொஞ்சம் டைம் கொடுத்தாதான்டா டேஸ்ட்.
சண்டே ஆனா எதுக்கு இப்படி போட்டு கிண்டுறது? என்ன எவ்வளவு நேரம் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கீங்க? என்ன கிண்ட பேர் ஆரம்பிச்சா கிண்டிட்டாங்க, கிண்டிக்கிட்டே இருக்காங்க. கிண்டுங்கடா நல்லா கிண்டுங்க. அம்மா இப்ப என்ன சமைச்சிங்களா இல்லையா? என்னம்மா மாத்தி மாத்தி கிண்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன?
போய் வெளியே சாப்பிட்டுக்க நீ, உனக்கு வீட்டுல சாப்பாடு கிடையாது, கிளம்புடா நீ முதல்ல.